ஒரு கதை சொல்லட்டுமா சார்? இன்னைக்கு என்ன கதைன்னு பார்ப்போமா? இன்னைக்கு கதை வந்து அன்புக்கு எல்லையே இல்லை. அதுதான் அதை பற்றின கதை தான். ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அந்த பெரியவர் வந்து அந்த ஊருக்குள்ளே ஒரு காடு இருந்தது. காட்டுக்குள்ளே ஒரு ஆசிரமம் கட்டி அந்த பெரியவர் வாழ்ந்துட்டு வந்தார். அப்போ வந்து ஒரு நாள் அதே மாதிரி அவர் சாப்பிட்டு படுக்க போயிட்டார். படுக்க போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து கதவு தட தட தடன்னு சத்தம் தட்டுற சத்தம் கேட்டுச்சு. உடனே பெரியவர் வந்து என்ன இந்த சமயத்தில் யார் கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திறந்து போய் பார்க்குறாரு. பார்த்தா ஒரு இளைஞன் நின்றுட்டு இருந்தான். அப்புறம் பெரியவர் வந்து என்னப்பா உனக்கு என்ன வேணும், இந்த டைமில் வந்து கதவு தட்டுற அப்படி கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்கிறான், ஐயா நான் வந்து ஒரு வழிப்போக்கன், இப்படி வந்துட்டு இருந்தேன், இருட்டிருச்சு, அப்புறம் அங்கே இங்கே ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தேன், எங்கேயுமே இடம் இல்லை, ஒரே காடாக இருக்குது. அப்போ தான் அந்த உங்களோட ஆசிரமத்தை பார்த்தேன். அதனால் இன்றைக்கி நைட்டு ஒரு நைட்டு மட்டும் தங்கிட்டு நாளை காலையில் போயிடுறேன் ஐயா, தங்கிக்கிட்டுமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறான். பெரியவருக்கு அவனை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்தது. அவன் மூஞ்சியை பார்த்தாலும் பாவமாக இருந்தது. ஸோ பெரியவர் என்ன பண்ணுறாரு, சரிப்பா தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு அவனை கேட்குறாரு, நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறான். இருப்பா உனக்கு நான் ஏதாவது பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த தள்ளாத வயதுலேயும் அவரால் என்ன முடியுமோ அதை பண்ணி அவனுக்கு வந்து நைட்டு டின்னர் மாதிரி பண்ணி அவனுக்கு வந்து கொடுக்குறாரு. இங்கே வாப்பா இதை சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் சாப்பிட்டுட்டு நீட்டாக படுத்துடுறான். தூங்கி எழுந்துடுறான். மார்னிங்கும் அவர் என்ன பண்ணுறாரு, அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சமைச்சிட்டு தானும் சாப்பிட்டு அவனுக்கும் கொடுக்குறாரு. அவன் அதையும் சாப்பிட்டு கிளம்புறான். கிளம்பும்பொழுது அவர் அப்போ தான் கேட்குறாரு, ஏன்ப்பா நீ யாருப்பா இந்த டைமில் வந்து கதவை தட்டி என்ன இது பண்ண, எங்கேருந்து வந்த, உனக்கு என்ன தொழில், எந்த ஊருக்கு இப்போ நீ போகிற அப்படின்லாம் கேட்குறாரு. சும்மா எல்லாரும் யூஸ்வலாக கேட்போம்ல அந்த மாதிரி கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அவன் சொல்கிறான், ஐயா நான் உங்ககிட்ட வந்து பொய் சொல்ல எனக்கு மனசு வரல, நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க, அதனால நான் உங்ககிட்ட உண்மையே சொல்லிடுறேன். நான் ஒரு திருடன், நான் வந்து பக்கத்து ஊர்லேருந்து கிராமத்துலேருந்து திருடிட்டு வரும்போது பார்த்துட்டாங்க, மக்களை துரத்திக்கிட்டே வந்தாங்க. அப்போ துரத்திக்கிட்டே வரும்போது நான் ஓடி வந்து இந்த காட்டு வழியாக உள்ளே வந்தபோது உங்கள் ஆசிரமம் கண்ணுக்கு தெரிஞ்சுது, அதனால ஆசிரமத்தில் படுத்துக்கலாம்னு சொல்லி தான் நான் வந்து நைட்டு கதவு தட்டினேன் ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான் அவன். இந்த பெரியவருக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. ஐயோ நம்ம மகா பாவம் பண்ணிட்டோமே, ஒரு திருடனுக்கு போய் இடம் கொடுத்துட்டோமே, திருடனுக்கு போய் இந்த புண்ணியமான ஆசிரமத்தில் தங்கறதுக்கு இடம் கொடுத்துட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே, இந்த பாவம் நம்மளை விட்டு போகுமா போகாதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பி அழுது கடவுள்கிட்டே போய் முறையிடுறார். கடவுளே, நான் வந்து இப்படி ஒரு பாவம் பண்ணிட்டேன், அவனுக்கு சாப்பாடு வேற போட்டுட்டேன் ரெண்டு வேளை இந்த கையால், அந்த திருடனுக்கு இடமும் கொடுத்து படுக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டேன், இந்த பாவத்தை எந்த நதிக்கரையில் போய் நான் கழுவுறது அப்படின்னு கடவுள்கிட்டே முறையிடுறார். அப்போ கடவுள்கிட்டேருந்து உடனே பதில் வருது, இங்கே பாரு, அவனுக்கு வயசு 30, ஓகேவா, 30 வருஷமாக நான் அவனை அந்த பூமியில் வளர்ந்து வந்து திருடனாகி பார்த்து தினமும் அவனுக்கு விடாமல் சாப்பாடு போட்டு பார்த்துட்ருக்கேன். அப்போது நான் எங்கே போய் கழுவிக்கிறது இந்த பாவத்தை, எந்த நதிக்கரையில் போய் நான் போய் கழுவுவேன்? ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு கடவுள். அப்போ தான் அந்த பெரியவருக்கு விளங்குது, அதாவது அன்புங்கிறது எல்லை இல்லாதது. புரிஞ்சுதா? அன்புங்கிறது வந்து ஒரு கட்டுப்பாடும் அதுக்கு கிடையாது. திருடனுக்கோ இல்லை இவனுக்கோ இல்லை இவங்களுக்கு அன்பு, இவங்க மேலே அன்பு வைக்க முடியாது, கொலைகார மேலே அன்பு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அன்பு என்கிறது எல்லை இல்லாதது, அதுக்கு கட்டுப்பாடும் கிடையாது. யார் மேலே வேணால் அன்பு வைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், அந்த பாவம் நம்மளுக்கு சேரவே சேராது அப்படிங்கிறது தான் இந்த கதையோட நீதி. இப்போ வந்து ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க, குருவும் சிஷ்யரும் இப்படி நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்குறான். பிச்சை கேட்கும் போது இந்த குரு சொல்கிறாரு சிஷ்யங்கிட்ட, அவனுக்கு ஏதாவது பைசா போடு அப்படிங்கிறாரு. உடனே வந்து சிஷ்யன் வந்துட்டு ஒரு காயின் எடுத்து போடுறாரு. போட்டோடனே இப்போ குரு சொல்கிறாரு, நீ கொஞ்சம் பணிவாக செஞ்சுருக்கலாம், உன்னோட தொப்பியை கழட்டிட்டாவது அவனுக்கு வந்து நீ வந்து உன்னோட குல்லாயை கழட்டிட்டாவது நீ வந்து அவனுக்கு பணிவாக பணம் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு சிஷ்யன் சொல்கிறான், எதுக்கு பணிவாக பண்ணணும், எதுக்கு பண்ணணும் பணிவா, அவனுக்கே கண்ணு வேற தெரியல, அவன் பார்க்கவா போகிறான் அப்படின்னு சொல்லி சிஷ்யன் சொல்கிறான். அப்போ அந்த குரு சொல்கிறாரு, ஒருவேளை அவன் கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சிருந்தா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த சமயத்துலையும் நம்ம என்ன காரியங்கள் செய்யும் போதும் பணிவாக அடக்க ஒடுக்கத்தோடு செய்யணும். அவங்க எப்படி இருந்தாலும் சரி, கொடுக்க போகிறவங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நம்ம வந்து பணிவாக சாஃப்டாக இருக்கணுங்கிறது தான் இந்த கதையோட சாராம்சம். இரண்டு நண்பர்கள் கோவிலுக்கு போனாங்க. நண்பன் வந்து அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை செய்ய கொடுக்கும்போது, அர்ச்சனை செய்ய அந்த அர்ச்சனைக்கு தேங்காய் பால் பழம்லாம் வாங்குவோம்ல, ஐ மீன் தேங்காய் பழம் வெத்தலையெல்லாம் வாங்குவோம்ல, அந்த அவர்கிட்ட வந்து நல்ல முத்தின தேங்காயாக கொடுங்க அப்படிங்கிறான். அப்போ உடனே இன்னொரு நண்பனுக்கு புரியல, எதுக்காக நீ வந்து முத்தின தேங்காய் தான் இப்போ உடைக்கணுமா, ஓ அதுதான் நல்லதா, அப்போது நானும் முத்தின தேங்காயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் இன்னொரு நண்பன் சொல்கிறார். அதுக்கு இந்த நண்பன் சொல்கிறாரு, இல்லை இல்லை, வீட்டில் சட்னி அரைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். ஸோ நம்ம யாருமே வந்து தேங்காய் வாங்குறது கடவுளுக்கு ஆத்மார்த்தமாக படைக்கிறதுக்காகவோ இல்லை இதுக்காகவோ இல்லை. சம்டைம்ஸ் நம்ம வந்து நம்ம வீட்டுக்காகவும் தானே பார்க்குறோம். 2 in 1 தானே பார்க்குறோம். எல்லாருமே அதை பண்ணுறோம் தானே. நான் இது மாதிரி யாரும் பண்ணலன்னு சொல்லுங்கள். தேங்காய் கிடைச்சாலே ஓ எலசாக கிடச்சிருக்கு போச்சு, இது வந்து துருவலுக்கு தான் லாய்க்கி, இது இந்த இன்னைக்கு தேங்காய் வந்து இப்படி கொடுத்துருக்காரு அர்ச்சகர், உள்ள குங்குமம்லாம் இருக்குது, அலம்பிட்டு துருவி வச்சுக்கலாம். அப்படி தானே நம்ம பண்ணுறோம். துருவி வச்சுக்கலாம், கறிக்கு போடலாம், அப்படி முத்துனதாக இருந்தால் சட்னி கரைச்சிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் தானே நினைக்கிறோம். ஸோ இது வந்து பெரிய கதை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஒரு ஃபனி ஜோக், ஃபன்னினாலே ஜோக்கோ, ஃபன்னி திங் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் எப்படியாவது ஓட்டணும். 8 மினிட்ஸ் வீடியோ. நான் என்னத்தை பண்ணேன், 8 மினிட்ஸ் வரைக்கும் இழுக்க முடியலையே. நான் ஸ்பீடாக பேசி பழக்கம், தலைவர் மாதிரி ஸ்பீடு. ஸோ ஸ்லோவாக பேச வர மாட்டேங்குது. அதனால் என்னால் 8 நிமிஷம் இழுக்க முடியல. 8 நிமிஷம் வீடியோ போட்டால் ஏதோ கொஞ்சம் வியூஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம் தான், வேறு என்ன. ஓகே நண்பர்களே, thank you, bye. இந்த கதைகள் பிடிச்சதுன்னா எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.